இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த சிஎன்சி மிஷின் வந்து இப்போ ரன் பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்படியே பவர் கட் ஆயிடுச்சு. பவர் கட் ஆன உடனே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டூல் வந்து இது வரைக்கும் ஓடி இருக்குது. இன்னும் பேலன்ஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஓட வேண்டியது இருக்குது. இப்போது இது கிட்டத்தட்ட இங்கேருந்து இது வரைக்கும் ஓடினதுக்கே பார்த்திங்கன்னா இப்போது ஒரு ஒன்றரை மணி நேரம் ஓடி இருக்குது. இப்போது அது நின்ன இடத்துலேருந்தே மறுபடியும் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நார்மலாக நம்ம சிஎன்சி மிஷினில் பார்த்திங்கன்னா மேக்ரோ ப்ரோக்ராம் கொடுத்துருப்பாங்க. அந்த மேக்ரோ ப்ரோக்ராமை நம்ம பயன்படுத்தி நம்ம வந்து எந்த பிளாக்கில் ஓ நின்றுச்சோ ஜி கோடு எம் கோடு அந்த இடத்துலேருந்தே நம்ம திருப்பி ஸ்டார்ட் பண்ணிக்க முடியும். ஆனால் இப்போ இது வந்து சிஎன்சி ரோட்டார் மிஷின், அதாவது வுட் கார்விங் மிஷின் இது. இதில் வந்து நம்ம எப்படி நின்ன இடத்துலேருந்தே நம்ம வந்து ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணி விட்றதுன்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, இதோட மெயின் சப்ளையில் வர்ற மெயின் வந்து ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிக்கணும். ஆன் பண்ண உடனே ஸ்டெபிளைசர் ஸ்டெட் ஆகிட்டு இந்த இடத்துல நமக்கு வந்து வோல்டேஜ் வந்து காட்டும். வோல்டேஜ் காட்டின உடனே நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம போட்டிருந்த எமர்ஜென்சியை ரிலீஸ் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற க்ரீன் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணணும். க்ரீன் ப்ரெஸ் பண்ண உடனே உங்களுக்கு கண்ட்ரோல் பேனல் சிஸ்டம் எல்லாமே ஆன் ஆகிடும். கண்ட்ரோல் பேனல் சிஸ்டம் ஆன் ஆனதுக்கப்புறமா மிஷின் வந்து மெமரிஸ் வந்து ஓப்பன் ஆகும். அது வரைக்கும் நம்ம எதுவுமே பண்ணியிருக்கக்கூடாது. இப்போது இதில் பாருங்கள், பேக் டு ரெஃபரன்ஸ் பாயிண்ட் அப்படின்னு கேட்குது. அதாவது என்னென்னா, இப்போது சிஎன்சி மிஷின் வந்து பவர் கட் ஆகிட்டு நம்ம திருப்பி ரிட்டன் ஆன் பண்ணும்போது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஹோமிங் பண்ணுவாங்க. அதாவது ரோ ஹோம் பொசிஷன் போகணும், இல்லைனா அதை ரெஃபரன்ஸ் பண்ணணும். ரெஃபரன்ஸ் பண்ணால் மட்டும்தான் மிஷினே ஸ்டார்ட் பண்ண முடியும். அதை தான் இங்கே காட்டுது, பேக் டு ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுன்னு கேட்குது. இப்போ நம்ம எந்த ஒரு ஆக்சிஸுமே மூவ் பண்ண தேவையில்ல. இப்போது ரெஃபரன்ஸ் நம்ம எடுத்தால் போதும். இப்போ ஓகே பண் ஓகே பட்டனை நான் ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணுறேன். இது ஓகே பட்டனை நான் ப்ரெஸ் பண்ணும்போது இஜெட் ஆக்சிஸ் பாருங்கள், அப்படியே அழகாக மேலே வந்துடும். இது வந்து இஜெட் ஆக்சிஸ் மட்டும் கிடையாது, இஜெட் ஆக்சிஸ் ப்ளஸில் மேலே போகுது. இஜெட் ஆக்சிஸ் மட்டும் கிடையாது, எக்ஸு ஒய் ரெண்டுமே வந்து அது ஹோமிங் ஆகி அதோட பழைய பொசிஷனுக்கு வந்து நிற்கும். இந்த மாதிரி ஹோமிங் பண்ணாமல் நீங்கள் வந்து ஆக்சிஸ் மூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பிட்டு வந்து ஒடிஞ்சிரும். ஆக்சிஸ் வந்து சரியான டைரக்ஷனில் தான் மூவ் பண்ணணும். அது வந்து நீங்கள் டூல் நிற்கிற பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கணும் வெளியே. சில நே முக்கால்வாசி ரோட்டார் மிஷினில் பார்த்தீங்கன்னா இஜெட் ப்ளஸ் தான் மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். இஜெட் இஜெட் வந்து மேலே எடுத்தாலே ஓகே ஆகிற மாதிரி தான் இருக்கும். சில குருவிங் டூல் எதை மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அது ஆக்சிஸ் மாற்றி எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போது இங்கே பாருங்கள், இப்போது ஃபைண்ட் யூஎஸ்பி யூஎஸ் டிஸ்க் அப்படின்னு காமிக்குது. அதாவது இப்போ நீங்கள் இந்த இடத்துல ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா பழைய ப்ரோக்ராம் வந்து கேன்சல் ஆகிடும். இது என்ன விஷயம் அப்படின்னா, இங்கே வந்து நம்ம பென்ட்ரைவ் போட்டிருப்போம், மிஷினில் வந்து இந்த பென்ட்ரைவ் போட்டிருப்போம். இப்போ அந்த பென்ட்ரைவை நான் ஸ்கேன் பண்ணவான்னு கேட்குது. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம வந்து இது என்ன பண்ணணும்னா எஸ்கேப் கொடுத்துடணும். எஸ்கேப் கொடுத்த உடனே கட் ஆகிடும். அதுக்கப்புறம் ஷிஃப்ட்டை பிடிச்சிட்டு ஷிஃப்ட்டை ஒரு வாட்டி அழுத்தி பிடிச்சிட்டு சைக்கிள் ஸ்டார்ட் பட்டன் இருக்கும். இதை நீங்கள் ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், braking point, okay to start braking பாயிண்ட்டுன்னு காட்டுதா? அதாவது ஏ இப்போ லாஸ்ட்டாக பவர் கட் ஆகி எந்த இடத்துல பிரேக் ஆச்சோ அந்த இடத்துல நான் ஓட ஓடவா அப்படின்றது தான் அதோட மீனிங்கு. இப்போ நீங்கள் ஓகே பண்ணீங்க அப்படின்னா அது வந்து மிஷின் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ நான் ஓகே பண்ணுறேன். ஓகே பண்ண உடனே ஸ்பிண்டில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், ஸ்பிண்டில் சுற்ற ஆரம்பிச்சிச்சு. இப்போ நான் வந்து இதோட ஸ்பீடை ஃபுல்லாக நான் ரெடியூஸ் பண்ணிக்கிறேன். இப்போது இங்கே பாருங்கள், நம்ம இதை கையில் எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு ஸ்பிண்டில் ரொட்டேட் ஆகுது. ஸ்பிண்டிலோட ஃபுல் ஆர்பிஎம்மும் நமக்கு வந்ததுக்கப்புறமா இதோட ஆர்பிஎம் ஃபீட் ரேட்டை மட்டும் நம்ம லைட்டாக கூட்டும் போது இதோட ஆர் ஃபீட் ரேட் கூட்டும் போது அது வந்து ஓட ஆரம்பிச்சிடும். அதோட பிரேக்கிங் பாயிண்ட்லேருந்தே ஓட ஆரம்பிச்சிடும். இப்போ ஃபுல்லாகிடுச்சு. இப்போது இதில் இருக்க ஃபீட் ப்ளஸ் பட்டனை நான் ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணுறேன். இந்த இடத்துல பாருங்கள் ஜீரோன்னு இருக்குது. இந்த இடம் வந்து பத்துன்னு நான் வைக்கிறேன். பத்துன்னு வச்சோன்னே பாருங்கள், அது பாருங்கள் அதோட பழைய பொசிஷனுக்கே போகுது, பழைய இடத்துலேருந்து ஓட ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் நான் இதில் வந்து அதோட பழைய மாதிரியே நான் ஸ்பீடை கூட்டிக்கிறேன். நான் அறுபது பர்சன்டேஜ் ஸ்பீடு வச்சுருக்கேன். அந்த அறுபது பர்சன்டேஜ் ஸ்பீட்லேயே மிஷினை ஓட வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், மிஷின் வந்து பழையபடி அதோட ஸ்டார்டிங் பிரேக் ஆன இடத்துலேருந்தே ஓட ஆரம்பிச்சிருச்சு. இதே மாதிரி தான் சிஎன்சி மிஷினை நம்ம பிரேக்கிங் பாயிண்ட்லேருந்து ஓட்ட முடியும்.